பார் உரிமங்கள் வழங்கியது, மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான போக்குவரத்து டெண்டர் வழங்கியதில் ரூபாய் ஆயிரம் கோடி அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் TASMAC அதிகாரிகளை துன்புறுத்தக்கூடாது என்றும், மாநில அரசின் அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை சோதனை நடத்தக்கூடாது என்று வலியுறுத்தி சென்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் உள்துறை செயலாளர் மற்றும் TASMAC நிர்வாகம் தரப்பில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் M S Ramesh, N Senthilkumar அடங்கிய அமர்வு அமலாக்கத்துறையால் பெண்கள் உட்பட TASMAC ஊழியர்கள் ஏன் சிறைபிடிக்கப்பட்டார்கள், எதற்காக இரவு நேரத்தில் சோதனை நடத்தப்பட்டது, சோதனை நடத்தும் போது சிசிடிவி காட்சிகள் பதிவு செய்யப்பட்டதா என பல கேள்விகளை எழுப்பி வரும் இருபத்தைந்தாம் தேதி அமலாக்கத்துறை பதிலளிக்கவும், அதுவரை அமலாக்கத்துறை இந்த வழக்கில் மேற்கொண்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டனர். இதனால் தமிழக அரசு வழக்கு நமக்கு சாதகமாக இருப்பதாகவும், அமைச்சர்கள் யாரும் உள்ளே செல்ல மாட்டார்கள், விசாரணைக்கு ஆஜராக மாட்டார்கள் என கொண்டாடத் தொடங்கினர். இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டாடத் தொடங்கினார்கள். இந்நிலையில்தான் அமலாக்கத்துறையின் செயல்பாடுகளை கவனித்து வந்த மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் மத்திய அமைச்சருக்கு தகவலை கொடுத்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையை முழுமையாக அறிந்த மத்திய நிதியமைச்சக அதிகாரிகள் அது குறித்து சென்னையில் உள்ள அமலாக்கத்துறையினரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் அடுத்த விசாரணையில் உங்கள் தரப்பு வாதங்கள் உண்மை தன்மையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதிகள் M S Ramesh, N Senthilkumar அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது எந்தவித காரணமும் தெரிவிக்காமல் இந்த வழக்கிலிருந்து தாங்கள் இருவருமே விலகுவதாக தெரிவித்தனர். மேலும் இந்த வழக்கை வேறு ஒரு அமர்வுக்கு மாற்றுவதற்கு தலைமை நீதிபதியிடம் பரிந்துரை செய்துள்ளதாக தெரிவித்தனர். இதனையடுத்து நீதிபதிகள் S M Subramanian, K Rajasekar அடங்கிய அமர்வுக்கு இந்த வழக்கை தலைமை நீதிபதி மாற்றியுள்ளார். புதிய நீதிபதிகள் அமர்வு நாளை TASMAC வழக்கை விசாரிக்க உள்ளனர். இதனால் பழைய உத்தரவு நீடிக்காது என்றும் அமலாக்கத்துறை நாளைய விசாரணையில் இறங்கி ஆடும் என்றும் அடுக்கடுக்கான தகவல் தெரிவிக்கும் என்பதால் திமுகவுக்கு இந்த செய்தி அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் TASMAC வழக்கில் பெரிய அளவில் தமிழக அரசுக்கு நிவாரணம் கிடைக்காது என விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.